படித்ததில் பிடித்த கதை, சுவாரஸ்யமான வாழ்க்கை, இதுதான் தலைப்பு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேஸ் பண்ண ஸ்டோரி. ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், ரிலேஷன்ஷிப்பு சுமூகமாக இல்லைன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பேஸ் பண்ணி எழுதியிருக்கக்கூடிய கதை. ஒரு நல்ல கதை. அதனால தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சுவாரஸ்யமான வாழ்க்கை. மனைவியுடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்த கணவர் ஒரே நாளில் மாறிய கதை இது. கணவன் மனைவிக்கு இடை சிறு சிறு முரண்பாடுகள் வருவது சாதாரணமானது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்திக் கொண்டே இருந்தால் அவர்கள் கோபம் கொண்டு புதிய அவதாரம் எடுப்பார்கள். இது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, சமூக கொடுமைகளுக்கும் பொருந்தி நிற்பதை அவ்வப்போது பார்த்திருப்போம். ஒரு கிராமத்தில் கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தனர். கணவன் மனைவியை அவ்வப்போது கடுஞ்சொல்லால் திட்டி தீர்த்து விடுவார். சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிய சண்டையாக மாற்றி விடுவார். பொது இடம் என்றெல்லாம் பார்க்காமல் பிறர் முன்னிலையிலேயே தன் மனைவியை திட்டி தீர்ப்பார். சில நேரம் அடிக்கவும் செய்து விடுவார். இப்படியே போய்கொண்டிருந்தது அவர்களுடைய வாழ்க்கை. இந்த நிலைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தாள் மனைவி. ஒரு நாள் தன் கணவரிடம், நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை திட்டுறதும் அடிக்கிறதுமா இருக்கீங்க, அதனால எனக்கு வாழ்க்கையில நிம்மதியோ மகிழ்ச்சியோ இல்லாம ஒவ்வொரு நாளும் ரொம்ப போராட்டமா இருக்கு. தினமும் நரகத்துல இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இந்த நிலைமை மாறணும். இது நான் உறுதியா இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன அடிக்காம இருக்கிறதுக்கும் திட்டாம இருக்கிறதுக்கும் நான் என்ன செய்யணும்? அதையாவது நீங்க முடிவா சொல்லிடுங்க என்று வருத்தத்துடன் சொன்னாள். நீ என்ன அனுசரிச்சு புரிஞ்சு நடந்துக்கணும் என்றார் கணவர். நான் தவறு எதுவும் செய்யறதா எனக்கு தோணவே இல்லையே, அது எனக்கு தெரியவும் இல்லை. நீங்க தவறா என்ன புரிஞ்சுக்கிட்டு என் மேல கோபப்படுறீங்க, நீங்களும் தான் என்ன புரிஞ்சுக்கணும் என்றாள் மனைவி. சரி, இதற்கு ஒரு முடிவு கட்டணும், அதுக்கு நீங்களே ஒரு வழியை சொல்லுங்க என்று மீண்டும் கூறினாள் மனைவி. சிறிது நேரம் ஆலோசித்த கணவன், சரி, எனக்கு இணையா எனக்கு ஈக்குவலா நீ வேலை செய்யணும். அப்படி நீ செஞ்சுட்டா உன்னை திட்டுறதையோ அடிக்கிறதையோ நான் நிறுத்திக்கிறேன் என்றான் கணவன். அப்படியா, சரி, அப்படியே செய்யறேன். அதே போல நீங்களும் எனக்கு இணையா வேலை செய்யணும், அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களை விட குறைவான வேலையை நான் செய்யறதா தெரியல, பார்க்கலாம் என்றாள் மனைவி.
என்ன செய்யலாம் என இருவரும் நீண்ட நேரம் விவாதித்தனர். இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தனர். அதாவது, ஒரு நாள் கணவன் செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் மனைவி செய்வது என்றும், மனைவி செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் கணவன் செய்வது என்றும் முடிவெடுத்தனர். பின்னர் என்னென்ன வேலைகள் இருக்கின்றன என்றும் பேசி முடிவெடுத்தனர். அப்போது மனைவி, உங்க பேச்ச நம்ப முடியாது, இத ஒரு பொது ஆளுகிட்ட கூறி அவரோட மேற்பார்வையில செய்யலாம் என்று உறுதியாக கூறிவிட்டாள். அதற்கு கணவரும் ஒப்புக்கொண்டார். அதன்படி அந்த ஊரில் நேர்மையானவர் என பெயர் எடுத்த ஓய்வு பெற்ற தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ஒருவரிடம் இந்த பொறுப்பை ஏற்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த சுவாரஸ்யமான போட்டியை கேட்டதுமே அவர் உடனே ஒப்புக்கொண்டு விட்டார். பின்னர் அந்த நடுவர் இருவரிடமும் நியாயமாக பேசி என்னென்ன வேலைகள் இருக்கின்றன என கேட்டறிந்தார். அத்துடன் வழக்கமாக இருவரும் செய்யும் வேலைகளை மட்டுமே செய்ய வேண்டும் என்றும், போட்டி என்பதால் கூடுதல் வேலைகளை சுமத்தக்கூடாது என்றும் பேசி முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி அதிகாலை 5 மணிக்கு கணவர் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுவதில் இருந்து வேலைகள் இல்லை இல்லை போட்டி தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டது. போட்டியின் நாளில் செய்ய வேண்டிய வேலைகளுக்காக வீட்டில் என்னென்ன பொருட்கள் எங்கெங்கே இருக்கின்றன என்ற விவரத்தை மனைவி கணவனிடம் நினைவுக்கு வந்த வரையில் அடையாளம் காட்டினாள். கோலப்பொடி இருக்கும் இடம் முதல் காஃபி தூள், துடைப்பம் இருக்கும் இடம் வரையில் அனைத்தையும் மனைவி அடையாளம் காட்டினாள். இப்போது கணவரின் உள்ளத்தில் லேசான பயம் ஏற்பட்டது. நிறைய வேலைகள் இருக்கும் போல இருக்கே என்று எண்ணினார். போட்டிக்கான நாள் வந்தது. கணவன் காலையில் எழுந்து கோலம் போட்டார். மனைவிக்கு காஃபி போட்டு கொடுத்தார். சமையல் வேலைகளை செய்ய தொடங்கினார். மனைவியோ 6 மணிக்கு மேல் பொறுமையாக எழுந்து பல் துலக்கி குளித்துவிட்டு காலை உணவை எடுத்து வைக்கும்படி அவரிடம் கூறினாள். பின்னர் மனைவி தோட்டத்திற்கு சென்று வேலைகளை கவனித்தாள். அன்று அவர்கள் தோட்டத்தில் இருந்த 7 தென்னை மரங்களில் தேங்காய் பறிக்க வேண்டி இருந்தது. வீட்டுக்கு வந்து தனது கணவரின் உடையை அணிந்து கொண்டு மரம் ஏறினாள் மனைவி. சிரமமாக இருந்தாலும் போட்டியில் வெற்றி பெற வேண்டுமல்லவா? கடுமையான முயற்சிக்கு பின்னர் மரத்தில் ஏறிவிட்டாள் அவள். மரம் அதிக உயரமில்லை என்பதால் அதிக சிரமமின்றி தேங்காய் பறித்து போட்டாள். பின்னர் தோட்ட வேலைகளை கவனித்தாள். மதியம் சாப்பிடுவதற்காக வீட்டுக்கு வந்தாள். கணவர் சாப்பாடு பரிமாறினார். அதில் உப்பில்லை, காரம் அதிகமாக இருந்தது. அப்போது மனைவி, நான் இப்படி சமைச்சிருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க என்று கேட்டாள். கணவனிடமிருந்து பதில் இல்லை. இப்படியாக நேரம் போய்க்கொண்டே இருந்தது. கணவனால் சிறிதும் ஓய்வு எடுக்க முடியவில்லை. வேலைகளை செய்து முடிக்க முடியவில்லை. அப்போதுதான் அவருக்கு தெரிந்தது, தன் மனைவி ஒவ்வொரு நாளும் தன்னை விட அதிகப்படியான வேலைகளை செய்கிறாள் என்று. ஆனால் இதை சொல்லி ஒரு நாளும் வருத்தப்பட்டதோ அலுத்து கொண்டதோ இல்லை என்பதை உணர்ந்தார் கணவர்.
இப்போது அவருக்கு தன் மனைவியின் மீது அன்பு அதிகமானதை அவர் உணர்ந்தார். வேலைகளை முழுமையாக செய்து முடிக்க முடியாமல் கணவர் சிரமப்பட்டார். மனைவியோ அனைத்து வேலைகளையும் செய்து முடித்தாள். அந்த ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் பல்வேறு புரிதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. நடுவரின் ஆசியுடன் அந்த நாள் நிறைவடைந்தது. இருவருக்கும் அது வெற்றியாகவே கருதப்பட்டது. அதன் பின்னர் இருவருக்கும் இடையிலான உறவு மேம்பாடு அடையத் தொடங்கியது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளத் தொடங்கினர். கணவன் தன் கோபத்தை படிப்படியாக குறைத்துக் கொள்ள பயிற்சி எடுத்தார். கோபம் வரும் போதெல்லாம் அதனை வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளேயே புதைத்து விட்டு அன்பான வார்த்தைகளை பேச பழகினார். மனைவியின் சிரமங்கள் புரிந்ததால் அவ்வப்போது உதவி புரிந்து வேலைகளை எளிமையாக்கினார். இப்படியாக அவர்களுக்குள் அன்பு ஊற்றெடுக்க தொடங்கி ஆறாக பெருகி ஓடியது. ஆக மனைவியை மதிக்க பழகினால் வாழ்க்கை தினந்தோறும் சுவாரஸ்யம்தான், அன்பு பெருக்கெடுக்கும். இந்த கதையை எழுதியவர் மீனாட்சி ராமசாமி அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றி.